வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சிதம்பரம் தொகுதியில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றதை அடுத்து திருப்பத்தூரில் வெடிவெடித்து மாம்பழத்தை போட்டு உடைத்து விசிகவினர் வெற்றியை கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூரில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இருவருக்கும் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் திருப்பத்தூர் அண்ணா சாலை அருகே ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெடிவெடித்து மாம்பழத்தை கீழே போட்டு உடைத்து அழுகி போச்சு மாம்பழம் என கோஷமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு வாழ்த்து கோஷங்கள் எழுப்பினர். நிகழ்ச்சியில் மாநில தொண்டர் அணி துணைச் செயலாளர் அருள்தாஸ், இஸ்லாமிய பேரவை மாநில துணைச் செயலாளர் விஸ்டம் கமருதீன், திருப்பத்தூர் ஒன்றிய அமைப்பாளர் மணமேல் சந்திரன், முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளர் கனகுருவி, சுண்ணாம்பூரிப்பு ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, முன்னாள் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தம்பி ஆறுமுகம், மாநில பேச்சாளர் வீரபாண்டி, முன்னாள் ஒன்றிய துணைச் செயலாளர் சேகர், தலித் ஆனந்த், திருப்பத்தூர் முத்தரசன் முருகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
அழுகி போனது மாம்பழம், அழுகி போச்சு மாம்பழம், அழுகி போச்சு மாம்பழம், அழுகி போச்சு மாம்பழம். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன். தந்தை பெரியார் புகழ். அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.